எனது வீடு எனது வாழ்வு என்று வாழ்வது வாழ்க்கையா? இருக்கும் நாலு சுவருக்குள்ளே வாழ நீ ஒரு கைதியா? யாதும் ஊரென யாரு சொன்னது சொல்லடி, பாடும் நம் தமிழ் பாட்டன் சொன்னது பொன்மணி. கடுகு போல் உன் மனம் இருக்கக்கூடாது, கடலை போல் விரிந்ததாய் இருக்கட்டும். கேட்டுக்கோ ராசாத்தி தமிழ்நாடாச்சு, இந்த நாட்டுக்கு நாமாச்சு. சாதி மல்லி பூச்சரமே சங்கத்தமிழ் பாச்சரமே, ஆசை என்ன ஆசையடி அவ்வளவு ஆசையடி. என்னென்ன முன்னே வந்து கண்ணே நீ கொஞ்சம் கேட்டுக்கோ. காதலில் உண்டாகும் சுகம் இப்போது மறப்போ. கன்னித்தமிழ் தொண்டாற்று அதை முன்னேற்று, பின்பு கட்டிலில் தாலாட்டு. சாதி மல்லி பூச்சரமே சங்கத்தமிழ் பாச்சரமே, ஆசை என்ன ஆசையடி அவ்வளவு ஆசையடி.